ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த ஐந்து வருடங்களில் பட்ஜெட் அன்னைக்கு மட்டும் மார்க்கெட் வந்து எந்த மாதிரியான மொமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தது. ஸோ பேங்க் நிஃப்டி நிஃப்டியில் மார்க்கெட் வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தினா மார்க்கெட்டில் அதோட ரெஃப்ளெக்ஷன்ஸ் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இது கடந்த ஐந்து வருடங்களுக்கான டேட்டாஸ். ஸோ மார்க்கெட் வந்து என்ன அளவுக்கு மேலே வந்துச்சு, ஸோ அன்றைக்கி அப் ட்ரெண்ட்ல இருந்ததா டவுன் ட்ரெண்ட்ல இருந்துச்சா, ஸோ எந்த அளவுக்கு அப் ட்ரெண்ட்ல இருந்தால் எந்த அளவுக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுத்துருக்கு அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முதலாவதா இந்த தரவு நம்ம என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பட்ஜெட்டாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது பட்ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடரை வந்து நம்ம சந்திச்சோம். ஸோ கொரோனா காலகட்டம். ஸோ அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து மக்கள் எல்லாமே மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண ஹிஸ்ட்ரியிலேயே வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷமான பட்ஜெட் மாதிரியான எந்த ஒரு பட்ஜெட்டுமே கிடையாது. ஸோ அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கும் ட்ரேடர்ஸ்க்கும் வந்து அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு பயங்கரமான ஒரு பட்ஜெட் காலம் அப்படின்னா அதுதான். அதாவது பட்ஜெட்டோட பொற்காலம், ட்ரேடர்களுக்கான பொற்காலம் எந்த வருஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. என்னடா இது வந்து பொற்காலம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே, அதாவது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மார்க்கெட் வந்து அப்போ இந்த மாதிரியான மொமெண்டம்லாம் இருக்காது. ஒரு நாளைக்கு பேங்க் நிஃப்டி நீங்க எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்றது ரேர் தான். ஆனா அந்த காலகட்டத்திலே ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரே நாள்லயே ஒரு மிகப்பெரிய மொமெண்டம் வந்து கிடைச்சது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சி அந்த மொமெண்டம் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு. அரௌண்ட் ஒன் வீக்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எயிட் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து மேல வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பாயிண்ட் வந்து அந்த ஒரு வாரத்துல மட்டும் அப்சைட்ல வந்துச்சு. எந்த ஒரு கரெக்ஷனும் கிடையாது, டவுனும் கிடையாது. பட்ஜெட் ஆரம்பிச்சதுல இருந்து அந்த வீக் ஃபுல்லாவே மார்க்கெட் வந்து கண்டினியூ போச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பொற்காலம் தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிஃப்டி எந்த மாதிரியான மொமெண்டம் இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியான நிஃப்டியோட மொமெண்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து பதினாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது அன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பட்ஜெட் அன்னைக்கு மட்டும் நிஃப்டியோட மூமெண்ட் ஆனது அறுநூற்றி எழுபத்தி ஐந்து பாயிண்ட்களை வந்து அன்னைக்கு மொமெண்டமா கொடுத்துருக்கான். ஸோ அதுவே பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் காலகட்டத்தில் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஐந்து அப்படிங்கிற வரம்புக்குள்ள ட்ரேட் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் வந்து அன்னைக்கு ஒரே ஒரே நாள்ல மட்டும் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நமக்கு எப்படி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மொமெண்டம் இருந்ததோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட பட்ஜெட் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த டைம்ல வந்து ஒரு மிகப்பெரிய மொமெண்டம் வந்து சொல்ற அளவுக்கு வந்து இல்லை, ப்ரீமியம் பில்டிங் தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருந்ததுதான் சொல்லணும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட் ஆனதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி பதினேழாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி நாலுல இருந்து பதினேழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இந்த வரம்புக்குள்ள வந்து ட்ரேட் ஆச்சு. ஸோ அதாவது முன்னூற்றி எழுபத்தி எட்டு பாயிண்ட் அன்னைக்கு ஒரு தினத்துல மட்டும் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தான். ஸோ பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு தொண்ணூறுங்கிற ரேஞ்சில் இருந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு, அதாவது அன்னைக்கு ஒரு தினத்துல மட்டும் ஆயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு பாயிண்ட் வந்து மூவ்மெண்ட் வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமாரான ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது தான் சொல்லவே முடியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்படி நம்ம ஒரு பேரிடரை சந்திச்சு நம்ம அதுக்கப்புறமா ஒரு அதுல இருந்து மீண்டு வர்றதுக்காக கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து மார்க்கெட்டை எந்த அளவுக்கு வந்து ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான பீக்ல போச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் ஒரு சிறப்பான சம்பவம் வந்து நடந்தது. அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில எல்லாருமே சாதாரணமாக ஆஸ் யூஷுவல் எப்படி மார்க்கெட் போகுமோ அதே மாதிரி அப்படி தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே நினைக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுவும் பட்ஜெட் அன்னைக்கு அன்னைக்கு அப்படி ஒரு சிறப்பான சம்பவம் நடக்கும்னு யாருமே நினைக்கல. ஆனால் அன்னைக்கு நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வரைக்கும் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப்சைடில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதாவது ஒரு குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பியூரா அப்சைடில் நல்லபடியான ஒரு மொமெண்டம் கொடுத்துட்டு இருந்தான். அந்த நேரத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் டைம்ல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி குரூப் மேல நிறைய புகார்கள் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த டைம்ல தான் அந்த ஹிண்டன்பர்க்கோட அறிக்கை வந்தது. அதாவது அமெரிக்க தரவு நிறுவனமான அந்த ஹிண்டன்பர்க்கோட கம்பெனி வந்து அதானி வந்து அந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து நிறைய ஷேர் மார்க்கெட்ல வந்து முறைகேடுகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாங்க. ஸோ அதனால அந்த டைம்ல வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து ஒரு ஐபிஓ வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஃபண்ட் ரைசிங் வந்து போயிட்டு இருந்தது, ஐபிஓக்காக வெயிட்டிங். ஸோ ஃபண்ட் ரைசிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில அன்னைக்கு பட்ஜெட் இருந்து நடந்துட்டு இருந்த அந்த தினத்துல அன்னைக்கு அவங்களோட ஐபிஓ வந்து கேன்சல் ஆச்சு. ஸோ லைஃப் ஹிஸ்ட்ரியில ஒரு ஐபிஓ வந்து கேன்சல் ஆனது, அதுவும் மிகப்பெரிய அளவில் ஃபண்ட் ரைஸ் பண்ண ஒரு கம்பெனி கேன்சல் ஆன உடனே அது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை உருவாக்கி அன்னைக்கு சந்தையில மிகப்பெரிய ஒரு ஃபாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு ஒரு மணிக்கு அப்புறமா மிகப்பெரிய சரிவை வந்து சந்திச்சிச்சு. அதாவது உச்சத்துல இருந்த மார்க்கெட் வந்து சட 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 சடன்னு பயங்கரமான ஒரு ஃபாலை வந்து சந்திச்சது நண்பர்களே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி கால் ஆப்ஷன்ல எல்லா ட்ரேடர்ஸும் ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டை புக் பண்ணாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புட் ஆப்ஷன்ல ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டை வந்து எல்லா ட்ரேடர்ஸுமே வந்து புக் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பான சம்பவம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது. நிஃப்டி அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தினத்துல பதினேழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து பதினேழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது நானூத்தி முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் வந்து அன்றைய தினத்துல மூவ்மெண்ட் இருந்தது நண்பர்களே. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்துல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறுல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படின்ற ஒரு வரம்புக்குள்ள அன்னைக்கு ட்ரேட் ஆச்சு. ஆக்சுவலா அன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற உச்சத்துல இருந்து ஒரு மணிக்கு அப்புறமா வேகமா நமக்கு அன்னைக்கு கோல்டு வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும்போது எவ்வளவு வேகமா போச்சோ அதே வேகத்தோட கண்ணா பின்னான்னு வந்து ஃபால் ஆச்சு. ஸோ அன்னைய தினத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து பாயிண்ட்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபால் ஆச்சு. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பட்ஜெட் அன்னைக்கு கூட பேங்க் நிஃப்டி கொடுத்த மொத்த மூவ்மெண்ட் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து பாயிண்ட்கள் வந்து அன்னைக்கு வந்து சரிவை சந்திச்சிச்சு. ஸோ ஒரு பியூர் நெகட்டிவ் மார்க்கெட் அன்னைக்கு அவ்வளவு பெரிய மொமெண்டம் இருந்தது. இதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது பட்ஜெட் ரெண்டாயிரத்தி நாலாவது பட்ஜெட் இருபத்தி நாலாவது பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து அந்த டைம்ல நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு பட்ஜெட் இருந்தது. ஒன்று வந்து இடைக்கால பட்ஜெட். ஸோ இந்த இடைக்கால பட்ஜெட்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஒரு பெரிய மொமெண்டம் வந்து இருக்காது அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஸோ ஆஸ் யூஷுவல் ஒரு சாதாரண மொமெண்டம் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் அன்னைக்கு இருந்தது. அதே மாதிரி அந்த அன்றைய தினத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிஃப்டியானது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது மொத்தமாவே ஒரு நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட் தான் மூவ்மெண்ட்டே இருந்துச்சு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஆறு அப்படிங்கிற ஒரு வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. ஸோ அதாவது மொத்தமே ஒரு அறுநூறு பாயிண்ட் தான் மூவ்மெண்ட்டே இருந்தது நண்பர்களே. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பிஜேபி வந்து அகைன் வந்து ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா முதல் ஒரு சட்டசபையில எல்லாருமே கூடி முதல் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணாங்க. அந்த பட்ஜெட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து இம்பாக்டை கிரியேட் ஆச்சு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்க ரெண்டாவது பட்ஜெட் ஆனது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அந்த பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ இது வந்து அவங்களோட முதல் பட்ஜெட். இந்த பட்ஜெட்ல ஆஸ் யூஷுவல் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அவங்களும் ஒரு கூட்டணி கட்சியாக இருந்ததுனால நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து அவங்களே ஃப்ரீயாகவே அனௌன்ஸ் பண்ண முடியாத ஒரு கட்டுப்பாடுகளோட தான் வந்து நிறைய வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த டைம்ல மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சுமாரான மூமெண்ட் தான். ஆனால் அதுக்கு எல்லாம் சேர்த்து வச்ச மாதிரி இன்னொரு சைடில் ஒரு மிகப்பெரிய மொமெண்டம் நடந்தது. அது என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நிஃப்டியும் நான் பேங்க் நிஃப்டியும் சொல்லிடுறேன், அடுத்து அந்த சம்பவத்தை சொல்றேன். அன்னைய தினத்துல நிஃப்டியானது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து அன்னைக்கு ட்ரேட் ஆச்சு. அதாவது அன்னைய தினத்துல மட்டும் ஐநூத்தி எட்டு பாயிண்ட் வந்து ஓவராலா நிஃப்டி வந்து மூமெண்டம் வந்து கொடுத்துருந்தாங்க நண்பர்களே. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து பாயிண்ட்கள் வந்து அன்னைக்கு வந்து மொமெண்டம் இருந்தது. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி தான் ரொம்ப நல்ல மொமெண்டம் இருந்தது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் இருந்தாலுமே அன்னைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சுமாரான ஒரு மூமெண்டாக தான் இருந்தது அன்னைக்கு. ஏன்னா அந்த மொமெண்டம் வந்து ரொம்ப வேகமாகவும் இறங்கல ஏறல, பொறுமையான ஒரு மொமெண்டம் இருந்ததுனால பிரீமியம் வந்து ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்க மாதிரியான ஒரு மொமெண்டம் வந்து அன்னைக்கு இருந்தது நண்பர்களே. ஸோ ஓவராலாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது வந்து ஓரளவுக்கு ஒரு நார்மலான மொமெண்டம் தான் அன்னைக்கு வந்து நமக்கு வந்து பதிவு பண்ணிச்சு. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சம்பவம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ முக்கியமான ஒரு சம்பவம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைய தினத்தில் ஒரு தரமான சம்பவம் அப்படிங்கிறது என்னன்னா, அன்னைய தினத்துல தான் கோல்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கிடச்சிச்சு. ஸோ அந்த கோல்டால தான் மார்க்கெட் வந்து பயங்கரமாக போனது நண்பர்களே. அதற்கப்புறமா அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலா அன்னைய தினத்துல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி மூணாம் தேதியில தான் கோல்டுக்கான இம்போர்ட் டாக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெடியூஸ் பண்ணப்பட்டது. ஸோ மார்க்கெட்ல வந்து ஒரு சாதாரணமான மொமெண்டமா தான் இருந்துச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு மொமெண்டம் நல்லா தான் இருந்தது. பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டா இருந்தது. ஆனா கோல்டு அதோட சிறப்பான சம்பவமா இருந்துச்சு. ஆனா இனிய தினத்துல இருக்கிற மாதிரியான ட்ரேட் அன்னைக்கு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அந்த தினத்துல வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் பேக் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கோல்டோட ஒரு நாளைக்கு மொமெண்டம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஆயிரம் பாயிண்ட் வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ரேர். நார்மலாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் மூவ்மெண்டே இருக்கும். ஸோ தௌசண்ட் பாயிண்ட்ன்றது மிகப்பெரிய ஒரு உச்சமாக இருக்கும். என்னைக்காவது ஒரு சிறப்பான நாளாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆயிரம் பாயிண்ட் மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். சில்வரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் அப்படின்றது ஒரு ரேர் தான். சாதாரணமாக எடுத்துக்கிட்டா செவன் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட். இதுதான் அந்த நிலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே அதோட மொமெண்டமாவே இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்ல இம்போர்ட் டாக்ஸ் வந்து பதிமூணு பர்சன்ட்ல பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐந்து ஆறு பர்சன்டா மாத்தினதுக்கு அப்புறமா அன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு சரிவு வந்து அன்னைக்கு சந்திச்சிச்சு. அதாவது சில்வரானது எண்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு அப்படின்ற ஒரு வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று நேரத்தில் ஃபால் ஆச்சு. கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு பாயிண்ட் வந்து ஃபால் ஆச்சு. ஒரு நாளைக்கு நாலாயிரம் பாயிண்ட் வந்து கோல்டு ஃபால் ஆயிருக்குன்னா இன்னைய காலகட்டத்தில் அது ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸஸ் இருந்து நியூஸ் வந்து ஹெவியா இருந்தாலே ஆயிரம் பாயிண்ட்ன்றது ரேர் தான். ரொம்ப என்னைக்காச்சும் ஒரு நாள் அத்திப்பூத்த மாதிரியான நடக்கக்கூடிய ஒரு மொமெண்டம். ஸோ அன்னைய தினத்திலே நாலாயிரம் பாயிண்ட் வந்து ஃபால் ஆச்சு. ஸோ அதனால அந்த தினத்துல அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதே நேரத்தில் அந்த டைம்ல கோல்டோட எக்ஸ்பைரியும் இருந்துச்சு. ஸோ அதனால அந்த டைம்ல மிகப்பெரிய அளவில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் புட் ஆப்ஷன்ல வந்து நடந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த டைம்ல புட் ஆப்ஷன் வந்து ஒரு பட்ஜெட்டுக்கு முந்தின நாள் வரைக்கும் வெறும் அந்த டைம்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபது ரூபாயில இருந்த கால் அடுத்த நாள் அந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா நாலாயிரம் வரைக்குமே போன அளவுக்கு வந்து அந்த மொமெண்டம் வந்து கொடுத்ததுன்னா நீங்க பாத்துக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான் மிகப்பெரிய அளவில் இல்லை. பட் ஆனால் அதுவும் ஓரளவுக்கு ஒரு சுமாரான ஒரு மூமெண்ட் வந்து பதிவு பண்ணுச்சு. ஸோ அந்த டைம்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்துச்சு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னூற்றி பதினாலு பாயிண்ட் வந்து அந்த டைம்ல மொமெண்டம் இருந்தது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஐம்பதாயிரத்தி ஒன்பது அப்படிங்கிற வரம்புக்குள்ள ட்ரேட் ஆச்சு. அதாவது ஆயிரத்தி எண்பத்தி நாலு பாயிண்ட் வந்து ஓவராலா மொமெண்டம் இருந்தது நண்பர்களே. ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் உள்ள பட்ஜெட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது இருக்கிற பட்ஜெட்டும் மிகப்பெரிய அளவில் ட்ரேடர்ஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து ஈட்டி கொடுக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட் சுமாராக தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள பட்ஜெட், அதுவும் அந்த என்ட்ரிம் பட்ஜெட் வந்து ஒரு எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தல. அதே நேரத்தில் இருபத்தி நாலாவது பட்ஜெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கமாடிட்டி மெட்டல்ல மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து உருவாக்கி கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு ஒரு சுமாரான பட்ஜெட் தான். ஸோ ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம பிஜேபி கவர்மெண்ட் வந்து இப்போ அகைன் வந்து ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா இது நடக்கக்கூடிய மூணாவது பட்ஜெட். ஸோ இந்த ரெண்டு பட்ஜெட்டுமே இண்டெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வந்து எதுவுமே இல்லை. நம்ம எப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு கொரோனா காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணோமோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கும். அப்போ என்னன்னா நோய் தாக்குதல் இருந்தது, இப்போ எக்கனாமிக் தாக்குதல் இருக்கு. அதாவது அச்சம், நிறைய ஃபினான்ஷியலா வந்து நிறைய எக்கனாமிக்கல் வைஸ் நம்ம வந்து அடி வாங்குறதுக்கான நிறைய சூழ்நிலை காரணிகள் வந்து இந்த டைம்லயும் இருக்கு. ஏன்னா இம்போர்ட் அமெரிக்காவோட பிசினஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட்டா அடி வாங்கியிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே மாற்றா இந்தியா நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருக்குமே இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டருக்கு எல்லாருக்குமே ஒரு இன்னொரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுக்குறது அவங்களோட தலையாய ஒரு முக்கியமான ஒரு கடமையா இருக்கு. அதனால இதுக்கு அப்படியே அவங்க இன்னொரு பிளாட்ஃபார்மை யூரோப்பை வந்து இப்போ அவங்க உருவாக்கி கொடுக்கறது மூலமா அதுக்கும் இப்போ ஆரம்பிக்க தான் வைக்கிறாங்க. அவங்க எல்லாரையுமே இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக நிறைய விஷயங்களை வழங்கலாம் அப்படின்றதுனால இந்த பட்ஜெட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் நடந்த பட்ஜெட் மாதிரியான இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஸோ இந்த எதிர்பார்ப்பு இந்த பட்ஜெட்ல பூர்த்தி ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.